அதாவது இந்த பாப்ரி மஸ்ஜித் உடைக்கப்படுவதற்கு முன்னாடியே பிபி லால் வந்து அங்கே வந்து ஆர்கியாலஜிக்கல் இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ வந்து கீழே ஒரு கோயில் இது போன்ற அமைப்புகள் இருக்குது, அங்கே வந்து பில் பில்லர் பேஸ் எல்லாம் இருக்குது, அவ்வளோதுன்னு அவர் சொன்ன உடனே தான் ஆக்சுவலி வந்து ஹிந்துக்களுக்கு ஒரு இது வந்தது, ஐயோ நம் கோயில் இருந்திருக்கு இருந்திருக்கு உண்மை ஆர்கியாலஜி படி வந்ததுன்னு. இன்னொன்று ராம் ஜென்ம பூமியை பொறுத்த மட்டும் இது வந்து காந்தியடிகளே இது அதாவது இந்த ராமராஜ்யம் வர வேண்டும் என்று சொன்னவர். ராம் ஜென்ம பூமியில் அந்த இடத்துல சுவாமியை நீங்கள் வைக்கிறீங்கன்னாக்கா யாரும் கிருஷ்ணராஜ்யம் சொன்னதில்லை, வேறு எந்த ஒரு கடவுளுடைய ராஜ்யமும் நம்முடைய பாரத தேசத்தில் நடக்கிறதுன்னு சொன்னதில்லை. ஆனால் ராமராஜ்ய ராமரை பற்றி சொல்கிறப்ப மட்டும்தான் ராமராஜ்யம் வந்ததுன்னு. அது வந்து அரசியலுக்கும் அப்பாற்பட்ட ராமராஜ்யம் என்றால் எங்கும் அமைதியும் எங்கும் நீதியும் நேர்மையும் தர்மமும். ஏன்னா நம்ம தர்மவான் விக்கிரகம் தான் நம்ம சொல்கிறோம். அதற்காகத்தான் எப்படி அவங்க வந்து வின் பண்ண போகிறாங்க. இத்தனை நாளாக இந்த இவங்க சொல்லியா அன்றைக்கு வேவு வந்தது. ஐயா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் வருடம் மக்கள் வந்து லட்சத்துக்கு மேலே மக்கள் இறந்தும் அங்கே போனாங்களே, யார் பாஜக சொல்லியா வேறு யாரா சொல்லியா வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் யார் கொண்டு போய் ஐம்பது பேர் இருந்தால் கூட போகிறோம், அப்போ ஐம்பது பேர் தான் உள்ளே போய் வச்சுட்டு வந்தாங்க. யார் சொல்லி போனாங்க? மக்களுடைய எழுச்சி, ராமன் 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 அப்படின்னு அவங்க போனது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்போ என்னன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் பற்றி ஒரு விமர்சனம் என்னன்னா, இது நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்த கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு, இதில் ஹிஸ்டாரிக் எவிடன்ஸ் கிடையாது, அந்த இடத்துல கோவில் இருந்ததுக்கான எவிடன்ஸே இல்லை, ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அவங்க நம்பிக்கை அடிப்படையில் கொடுத்துட்டாங்கன்னு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தபோது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. அது உண்மையா?
ஆனால் அந்த கோர்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட டைரக்ஷன் என்ன தெரியுமா? அந்த கோர்ட்டு கேஸுக்கு போனது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மூலமாக போச்சு. சங்கர் தயாள் சர்மா வந்து அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் என்ன தெரியுமா கேட்டு ஒரு இது கேட்டார் கோர்ட்டை, இந்த இடத்துல வந்து கோயில் இருந்ததா இல்லையா, அதுதான் வந்து கோர்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம். இதை கண்டுபிடிச்சி கோ இது சொல்லட்டும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி இது வந்து நம்பிக்கையை பற்றிங்க, நம்பிக்கையை பற்றி பேச்சே இல்லை கோர்ட்டுக்கு முன்னாடி. ஏன்னா இதெல்லாம் வந்து கோர்ட்டில் வந்து எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் பார்க்கும். அதில் வந்து நம்பிக்கை இது கொண்டே வராது. அந்த இடத்துல அதுக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி என்னன்னா கண்டுபிடித்து சொல். அவன் கண்டுபிடிச்சான். அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி மூணில் வந்து அதுக்கு முன்னாடியே, அதாவது இந்த பாப்ரி மஸ்ஜித் உடைக்கப்படுவதற்கு முன்னாடியே பிபி லால் வந்து அங்கே வந்து ஆர்கியாலஜிக்கல் இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ வந்து கீழே ஒரு கோயில் போன்ற அமைப்புகள் இருக்குது, அங்கே வந்து பில் பில்லர் பேசன்லாம் இருக்குது. அவ்வளோதுன்னு அவர் சொன்ன உடனே தான் ஆக்சுவலி வந்து ஹிந்துக்களுக்கு ஒரு இது வந்தது, ஐயோ நம்ம கோயில் இருந்திருக்கு இருந்திருக்கு உண்மை ஆர்கியாலஜி படி வந்ததுன்னு. இது சங்கர் தயாள் சர்மா அவர் பிரசிடெண்ட்டாக இருந்து அவர் வந்து இந்த மாதிரி இவர் ஒரு கொஷின் ஒப்பீனியன் கேட்ட உடனே கோர்ட் வந்து மறுபடியும் ஒரு இது பார்க்க சொல்கிறது. ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் அது வந்து பார்க்க ஆரம்பித்தப்ப ஒரு கோயில் இல்லை, அது கீழே இன்னொரு கோயில் இருந்திருக்கு. மேலே இருந்த கோயில் வந்து மீர்பாக்கி வந்து அழித்தது தான் பதினாறாம் நூற்றாண்டு மட்டும் இருக்குது. அதுக்கு கீழே இன்னொரு ஒரு ஸ்ட்ரக்சர், அதுவும் மேசிவாக இருக்குது. அது வந்து பதினோரு பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்டது அப்படிங்கிறது தெரியறதுன்னு. அது அதுவும் இந்த கடைசியாக மேலே, அதாவது அந்த மசூதிக்கு ஜஸ்ட்டு கீழே பதி இந்த மீர்பாக்கியால் அழிக்கப்பட்ட கோயிலை பார்த்திங்கன்னா மூன்று அடுக்குகள், மூன்று தளங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி மூன்று ஸ்ட்ரக்சராக இருந்திருக்கு. இப்போ இருக்கிற ராம் ஜென்ம பூமி நம்ம சொ எப்படி கட்டியிருக்கோம்னாக்கா இந்த மாதிரி மூன்று தளங்களோடு தான் கட்டியிருக்கோம். அதுக்கு காரணம் கீழே நம்ம இதுக்கு ஜஸ்ட்டு முன்னாடி கட்டப்பட்டிருந்த, அதாவது அழிக்கப்பட்ட கோயில் அப்படி இருந்தது. அதில் மூணு ஸ்ட்ரக்சராக இருந்ததுன்னா ப்ராபப்ளி நம்ம இப்போ அந்த இதில் சொன்னேன் இல்லையா, சொர்க்கத்வாரம், அப்புறம் வந்து இதெல்லாம் அதெல்லாம் வந்து இப்போ நமக்கு எங்கே எந்த இடம்னு நம்ம எதாலையும் எடுக்க முடியல. நம்மளை பொறுத்த மட்டும் இந்த சரி ஜென்மஸ்தானத்தை மட்டும் நம்ம ரெக்கவர் பண்ணி அந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் கோர்ட்டு இப்போ தமிழ்நாட்டில் இப்படி கேட்குறாங்கன்னா அதில் வந்து நியாயமே இல்லை. ஏன்னா கோர்ட்டுக்கு முன்னால் எழுப்பப்பட்ட கேள்வி, அதற்கிடம் கொடுக்கப்பட்ட கேள்வி, அதுவும் யாரால் கொடுக்கப்பட்டது, பிரசிடெண்ட்டால் கொடுக்கப்பட்ட கேள்வி அங்கே வந்து இருந்ததா இல்லையா, அது வந்து ப்ரூவ் ஆச்சு. ஸோ கோர்ட்டோடைய கோர்ட்டோட தீர்ப்புப்படி பார்த்தா அங்கே இது இருந்தது, அதனால் இது இந்துக்களுக்கு ஆகும்.
ஆனால் இப்போ இதனுடைய இந்த பொலிட்டிக்கல் மைலேஜ் அப்படிங்கிறத bjp அறுவடை பண்ணுறாங்க. பாஜகவுக்கும் இதுக்கும் இப்போ நிறைய அரசியல் விமர்சகர்கள் Twitter ல என்னால் பார்க்க முடியாது. என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவுக்கும் இந்த கோவிலுக்கும் சம்மந்தமே இல்லை, பாஜக இதற்கான கிரெடிட்ஸ் எடுக்க முடியாது, இதை வச்சு எலெக்ஷன் ஸ்டண்ட் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
சரி, கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கு, கவர்மெண்ட் கிட்ட தானே இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்கேன், வெளியாள் க ட்ரஸ்ட்டையாக கூட்டுக்கு கோர்ட்டு ஃபார்ம் பண்ணிட்டு, இப்போ கோர்ட்டு தானே ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி நீங்கள் பண்ணுங்கன்னா இந்த கேள்வி கரெக்டு. ஏன் வந்து உள்ளே வந்து பாஜக இல்லை கவர்மெண்ட்டே ஏன் வந்தது, மோடிஜி ஏன் வந்தார்னு கேட்கலாம். ஆனால் கோர்ட்டு யார்கிட்ட சொல்லியிருக்கு, கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் கிட்ட கொடுத்து கவர்மெண்ட்டை தான் ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ண சொல்கிறது. ஸோ இது கவர்மெண்ட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இதனாலே வரக்கூடிய சாதக, அதாவது என்ன, உங்களுடைய லாஜிஸ்டிக்ஸு ப்ராப்ளம்ஸு, போக்குவரத்து நெரிசல்லேருந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் எல்லாம் வந்து மூவ்மெண்ட் ஆகணுங்கிறதுலேருந்து வயலன்ஸ் வரக்கூடாது, ரயட் வரக்கூடாது, செக்யூரிட்டி கொடுக்கணும், எவ்ரி திங் வந்து இப்போ கவர்மெண்ட்டோட கையில் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு அங்கே அது கவர்மெண்ட் வரதே தவிர, சரி இவங்க இவங்க பாஜக எடுத்துக்கிறனா அன்றைக்கி ராஜீவ்காந்தி பண்ணது அரசியல் இல்லையா? அன்றைக்கி ராஜீவ்காந்தி தானே முதல்ல வந்து பூமி பூஜை அடிக்கல் நாட்டுறதுக்கு அவர் வந்து அலோவ் பண்ணுறார். அவ்வளவே ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம மோடிஜி வந்து அந்த பூ பூமி பூஜை பண்ணப்போ காங்கிரஸ் என்ன சொல்லிடுது, இது நீங்கள் இப்போ ஒன்றும் பண்ணலை, ராஜீவ்காந்தி ஆல்ரெடி பண்ணது, ராஜீவ்காந்தி கோயில் வர வேண்டும் என்று விரும்பினார் இருக்கு பாருங்க. கமல்நாத் சொல்கிறார். அதற்கு வந்து என்ன எப்படின்னு வந்து திக்விஜய் சிங்கை கேட்குறப்ப ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே கொடுக்குறார். அதில் அவரை தான் சொல்கிறார், ராஜீவ்காந்தி விரும்பினார், அவர் தான், அவருக்கு தான் கிரெடிட்டு போகணும். இப்போ ஏன் மாறுறது?
இதை அரசியலாக்குகிறார்கள் பாஜக.
இவர்கள் தான் அரசியலாக்குகிறார்கள். இரு இரண்டாயிரத்தி இருபதில் காங்கிரஸ் சொன்ன வார்த்தை இது என்ன, ராஜீவ்காந்திக்கு தான் கிரெடிட் போக வேண்டும், ராஜீவ்காந்தியால் தான் இந்த கோயில் வருகிறது என்று அன்றைக்கு ஏற்றுக்கொண்டவர்கள் இன்னைக்கு இன்றைக்கு காங்கிரஸுக்கு ஆட்சியில் இருந்தால் அவன் பண்ணியிருக்க போகிறான். அப்போ அவனுக்கு பேர் பெயர்க்க போயிடுது. காங்கிரஸ் பிரைம் மினிஸ்டர் யாராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பேர்க்க போகிறது, அவ்வளவுதானே.
இது ராஜீவ்காந்தியால தான் வந்திருக்கு அப்படின்னு காங்கிரஸ் கிளைம் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க இந்த ராம ஜென்மபூமி இதுல நாங்க பங்கேற்க மாட்டோம், ரிலீஜன் வேற அரசியல் வேற, எல்லாம் பர்சனலா வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து பழசெல்லாம் மறந்துட்டாங்க. சோனியா காந்தி அவர் கணவர் சொன்னதே மறந்துட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். நம்பர் ஒன். இதில் வந்து எங்கே அரசியல் வருது? அரசியல் பண்ணது அங்கே ராஜீவ்காந்தி தான் பண்ணார். அந்த ஓட்டு வங்கிக்காக செய்தார். இதே நீங்கள் மோடிஜி ஓட்டு வங்கிக்காக செய்தார்னு எப்போ தெரியுமா சொல்லியிருக்கணும்? அவர் வந்து முதல் தடவை ஆட்சிக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் செஞ்சுருந்தாருன்னா அப்போ வந்து நான் ஓட்டு வங்கிக்காக செய்கிறாருன்னா, அவர் வந்து ரெண்டு டேர்ம் ஒன்றும் செய்யலை, எல்லாத்தையும் கோர்ட்டுக்கிட்ட தான் விட்டார். இப்போ கோர்ட்டு சொல்லி தான் வந்து செஞ்சுருக்கு. இப்போ யார் ஆட்சியில் இருக்க போகிறாங்களோ அவங்க தான் செய்ய முடியும். இப்போ யாரோ, ஏன்னா அப்போ நரசிம்மராவ் இருந்தார், அவருக்கு வந்து எடுத்தார். இப்போ இவர் இருக்கார், ஆனால் இவர் எடுக்கிறாரு. ஸோ இவர் வந்து இதை அரசியலாக செய்யணும்னா என்றைக்கோ செஞ்சுருக்கலாம், அவர் செய்யலை. அவர் வந்து தனக்காக இந்த இது கோர்ட்டு மூலமாக வருகிறது அப்படின்னு வரப்போ தான் அவர் ஏற்றுக்கொண்டு செய்கிறாரே தவிர இது வந்து ஆனால் அரசியல் செய் அரசியலாக செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் சரித்திரத்தை திரும்பி பார்த்தால் ராஜீவ்காந்தி தான் அவ்வாறு செய்திருக்கிறாரே தவிர இவங்க அல்ல.
இப்போ கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னா மதம் வேற, நாங்க மதத்து மதம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் நாங்கள் பாஜக கிட்டே எதிர்பார்க்கிறோம், அரசியலும் மதத்தையும் கலக்காதீங்க, ராமர் கோயில ஒரு பொலிட்டிக்கல் மேனேஜா தேடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து நான் சங்கராச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோவில் கட்டப்படுறதுக்கு முன்னாடியே அவசர அவசரமாக இந்த பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டிய அவசியம் என்ன, நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்போ சொல்லுங்கள். சரி, முதல்ல கம்யூனிஸ்ட்டு இதுக்கு வரலாம். இதுக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமி ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்டார். இன்னும் இப்போ அஞ்சு ஏக்கர் நிலத்தில் வந்து இப்போ முஸ்லீம்கள் வந்து கட்ட போகிறாங்க, அதுவும் கிராண்டாக கட்ட போகிறாங்க. அந்த இதுக்கு இவங்க போவாங்களா மாட்டாங்களா? இவங்க எந்த ஒரு எவ்வளோ இப்போ ஒரு இதுன்னா கோயில் இஃப்தார் பார்ட்டினா போய் கலந்துக்கிறாங்க, ஒரு new year party that is கிறிஸ்மஸ்னால் போய் கலந்துக்கிறாங்க. அப்போ அங்கே மதம் வரலையா? ஏன் இங்கே வரப்போ மட்டும் வருது? இன்னொன்று, ராம் ஜென்ம பூமியை பொறுத்த மட்டும் இது வந்து காந்தியடிகளே இது அதாவது இந்த ராமராஜ்யம் வர வேண்டும் என்று சொன்னவர். ராம் ஜென்ம பூமியில் அந்த இடத்துல சுவாமியை நீங்கள் வைக்கிறீங்கன்னாக்கா யாரும் கிருஷ்ணராஜ்யம் சொன்னதில்லை, வேறு எந்த ஒரு கடவுளுடைய ராஜ்யமும் நம்முடைய பாரத தேசத்தில் நடக்கிறதுன்னு சொன்னதில்லை. ஆனால் ராமராஜ்ய ராமரை பற்றி சொல்கிறப்ப மட்டும்தான் ராமராஜ்யம் வந்ததுன்னு. அது வந்து அரசியலுக்கும் அப்பாற்பட்ட ராமராஜ்யம் என்றால் எங்கும் அமைதியும் எங்கும் நீ நீதியும் நேர்மையும் தர்மமும். ஏன்னா நம்ம தர்மவான் விக்கிரகம் தான் நம்ம சொல்கிறோம். அதற்காகத்தான் இந்த கோயிலை தவிர. அதனால தான் எல்லாவற்றையும் மீறி இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை பேருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. முஸ்லீம்ஸும் எவ்வளோ பேர் யாருமே இதை பற்றி அகெயின்ஸ்டாக சொல்லலையே. இப்போ சமீபத்தில் நாசர்லாம் கூட இதை வந்து இது பண்ணி ஒரு விவாதம் சொல்லி நான் கேட்டேன். அவர் முஸ்லீம், நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே பார்த்தாலும். அதனால் இதை அதை சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இதனால் அரசியல் ஆதாயம் தேடுறவர்கள். அவர்கள் பிரிட்டிஷ்காரர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் அன்றைக்கு பிரிட்டிஷ்காரன் அன்றைக்கி அந்த மசூதியில் வந்து நடுவில் ஒரு கேட்டு போட்டு பிரிக்காமல் எல்லாரும் வந்து இருந்துக்கோங்க அப்படின்னாக்கா இண்டிபெண்டன்ஸ் ஆன உடனே எல்லாருமே ஒன்றா போயிருப்பாங்க. எவ்வளவோ முஸ்லீம்ஸ், ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள்லாம் இறந்து இறந்திருப்பாங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுவும் அயோத்தியை சேர்ந்தவர்கள். அவர்கள் எல்லாரும் மீண்டுமே வந்து மத தாய் மதம் திரும்பி இருப்பார்கள். அது வரவிடாமல் தடுப்பது தான் இன்றைக்கு அரசியல்வாதி வாதிகளுக்கு நோக்கம். ஏன்னா அந்த வந்து அந்த அந்த ஓட்டு அப்படியே தனக்கு வரும்னு இதை வந்து முஸ்லீம் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மீறி அவங்க வந்து இவங்க இது பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து சங்கராச்சாரியாரை பற்றி கேட்டீங்க. நம்ம நான் எனக்கு கோயிலை பற்றி சார் அவர் வந்து அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இவங்க, அவங்கள பற்றி நம்ம வந்து ஒரு கமெண்ட் அடிக்கிறதே தவறு, அவங்களுக்கு அபச்சாரம். அது நான் கைகூப்பி சொல்லிட்டு நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் நம்ம வீடு கட்டுறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். அந்த கிரகப்பிரவேசத்தை முழு வீடு முடிச்சப்புறமா பண்ணுறோம். பெரும்பாலும் நாள் நல்லா இருக்குது, வாசக்கால் வச்சாச்சு, உத்திரம் போட்டாச்சு, கிச்சன் இருக்கணும், அந்த இடத்துல ஹாலில் நீங்கள் வந்து செய்கிறதுக்கு ஒரு இது ஹோமம் பண்ணுறதுக்கு இடம் இருக்கணும். நம்ம நாள் நல்லா இருந்தால் முதல்ல பண்ணிவிடுவோம். ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்டு தான் வேலை முடிஞ்சிருக்கும், பெயிண்டிங்லாம் ஆயிருக்காது, தா ஃப்ளோரிங் போட்டிருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் தானே நம்ம கண்டினியூ பண்ணுறோம். ஏன் எப்படி? நாளும் முக்கியம். மற்றவர்களுக்கெல்லாம் மொத்தம் முடிக்கணும், நம்மளுக்கு வந்து நாளும் முக்கியம். அதே வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பிராரம்பரிஷம் சீக்கிரம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலில் சுவாமியை எங்கே வந்து நாம் வந்து எழுந்தருள செய்ய போடுறோமோ அந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. சுற்றி பெரிஃபெரல் ரொம்ப மேசிவ். இப்போ நம்ம பண்ணுற ராமர் கோயில் எவ்வளோ இதில் வந்து வசதிகளோடையும் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம், அதெல்லாம் தான் முடியலை. இப்போ எவ்வளோ கோயில்கள் கோயில் மொத்தமாக கட்டி முடிச்சுட்டு கம்பு கும்பாபிஷேகம் நடக்கிறது. ஒரு புது கோயிலை நீங்கள் வைக்கிறதா இருந்தால் கூட, புதிதாக ஒரு கோயிலை ஆரம்பிக்கிறதா இருந்தால் கூட முக்கிய அந்த நாள் கிடைச்சிருச்சுன்னா நல்ல நாள், அந்த நாளை விடக்கூடாது, அதில் நம்ம பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம். அதற்கப்புறம் மீதி எல்லா வேலைகளும் வந்து நடக்கும்ன்றது. இது எப்படி இருக்குன்னா, இல்லை இந்த கேள்வியை கூட நான் கேட்பேன். அந்த இடத்துல ராம் ஜென்ம பூமியில் தெய்வமே இல்லை, விக்கிரகமே இல்லை.
அப்போ போய் மக்கள் வந்து அன்றையிலிருந்து மீர்பாக்கி அழிச்சிட்டு போன அன்னையிலேருந்து அங்கே போய் வணங்கியிருக்காங்க இல்லையா? அப்போ ராமன் எங்கே இருந்தான்? இருந்திருக்கிறான் ராமன். அவன் விக்கிர ரூபத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்கப்புறமும் வந்து இப்போ வந்து விக்கிரகம் வந்து வச்சாங்க, பூட்டி தானே வச்சாங்க, அது மட்டும் தவறு இல்லையா? மசூதி கீழே தானே வச்சாங்க, அது மட்டும் தவறு இல்லையா? சரி, அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ வந்து மசூதியை இடித்ததுக்கப்புறம் வச்சாங்களே, அப்போ வந்து ஒரு பில்டிங் இருந்ததா? கோயில் இருந்ததா? அப்போ அப்போ சாநித்தியம் இல்லைன்னு அர்த்தமா கேட்குறேன் நான். அந்த நாலு கம் கொம்பை வச்சு மேலே தார்பாலின் போட்டு தானே வச்சுருந்தாங்க. அப்போ அங்கே பூஜை நடந்தது இல்லை. நானெல்லாம் கூட போனேன், எல்லாரும் போய் அங்கே வந்து சுவாமியை நம்ம வந்து வணங்கிட்டு வந்தோம் இல்லையா? அப்போ அன்றைக்கு அந்த தெய்வத்துக்கு சாநித்தியம் இருந்ததா இல்லையா? அப்படி இருக்கிறப்ப சாநித்தியம் இருந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த இடத்துல ராமன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் பிறந்த இடம். என்றைக்கோ அங்கே பிராண பிரதிஷ்டை நடந்து விட்டது பழைய கோயில்லையே. இதை தான் சுப்பிரமணிய சுவாமியை வந்து கோர்ட்டில் சொல்லியிருப்பார். பிராண பிரதிஷ்டை நடந்துருத்துன்னா அவ்வளோதான், அங்கே இருக்குது, அந்த இடத்த விட்டு அந்த இது போகாது. இப்போ நம்ம பண்ணுறது என்னென்னா, புதிதாக ஒரு விக்கிரகத்தை வைக்கிறோம். அந்த விக்கிரகத்துக்கு வி விக்கிரகம் என்றாலே அது என்க்ளோஸ்டுன்னு அர்த்தம். எதை என்க்ளோஸ் பண்ணுறது? அந்த சுவாமித்துவத்தை அது வந்து என்க்ளோஸ் பண்ணிக்கிறது. அந்த விக்கிரகத்துக்கு நம்ம கொடுக்குறோமே தவிர ஆல்ரெடி எங்கள் ராமன் அங்கே இருக்கிறான். அதில் வந்து நீங்கள் கட்டினாலும் கட்டாவிட்டாலும் பாதி முடிந்தாலும் முடிக்காவிட்டாலும் அந்த இடத்துல தெய்வம் இருக்கிறது, ராமம் இருக்கிறார், ராமன் இருக்கிறார். அதனால் வந்து இது முழுவதும் கட்டாகாமல் கட்டலைன்னா நம்ம இது பண்ணக்கூடாது. அது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள், இதையும் நான் ஒன்று சொல்லிடுறேன், ஏன்னா நம்முடைய மக்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. பாகிஸ்தானில் ஒரு இடம் இருக்குது, அதுக்கு ஒரு மலை இருக்குது, ஸ்வா ஒரு ஸ்வாத்துங்கிற இடத்துல. அந்த ஸ்வாத்தில் தான் அந்த தாலிபான்லாம் அந்த நாளில் அட்டகாசம் பண்ணது. அங்கே சிபி இருந்தார்னு வந்து சிபி சக்கரவர்த்தி ஆண்ட இடம்னு சொல்லிட்டு நம்முடைய சீ சீன யாத்ரீகர்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அந்த ஸ்வாட்டில் இருக்கிற மலை மேலே ராம் தக்த் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அப்படின்னா ராமனுடைய சிம்மாசனம். அந்த மலை மேலே ராமனுடைய உட்காந்து உட்கார்ற மாதிரி ஒரு சிம்மாசனம் கல்லிலேயே பண்ணியிருக்கேன். இது பரதன் இருந்த காலத்திலேயே, பரதன் தான் அந்த இடத்துல இருந்தார். ராமனை கூப்பிட்டு இந்த இடத்துல ராமன் வந்து ஆட்சி நடக்கிறதுன்னு. ஸோ ராமனுடைய ஆட்சி நடக்கணும்னா வெறுமை வந்து சிம்பாலிக்காக ஒரு ஸ்பீடம் இருந்தால் கூட போதும். அப்படி பார்த்தீங்கன்னா ராமன் வனவாசம் வந்தப்ப அயோத்தியை யார் வந்து ஆண்டாங்க? பரதனா ஆண்டா? அவருடைய காலணி பாதுகை தான் ஆண்டது. ஸோ அவர் பாதுகை இருந்தால் கூட அந்த இடத்துல ராமன் இருக்கிறான். அதனால் ராமரை பிரதிஷ்டை பண்ணுற பொழுது முடியணும் முடியலை, வெறும் பாதுகையோடு வச்சுருந்தா நம்ம வந்து இருந்த ஒரு அந்த பாதுகைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இப்போ நம்ம கொடுக்குறோம். பாதுகைக்காக அந்த இது நடந்த ரத யாத்திரை சமயத்தில் அது கூட ஒரு யாத்திரை நடந்தது, அது கூட ஒரு பூஜையெல்லாம் நடந்தது. சரி, ராமன் வந்து விட்டான்ன்ற பாதுகை இருந்தால் கூட போகிறோம், நீ விக்கிரகம் கூட வைக்க வேண்டாம். இவங்க விக்கிரகம் வைக்க அனுமதிக்கலைன்னா கூட நம்முடைய மக்கள் அந்த இடம், ஏன்னா அந்த இடம் புனிதம், அவ்வளோதான். அதனால் சங்கராச்சாரியார் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னா இந்த ஆங்கிளெல்லாம் பார்த்தானா அப்போ அன்றைக்கும் தெய்வம் இருந்தது இல்லையா? இந்த தெய்வத்துக்கு இது முடிஞ்சது முடியலைங்கிறதெல்லாம் தேவையில்லை. நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப முடிக்கிற மாதிரி இந்த அளவு பண்ணால் கூட நமக்கு போதும்.
இல்லைன்னா பாஜக இது அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஹிந்துத்துவ வேவ் அடிக்கும், எலெக்ஷனுக்கு அது நமக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். சரி, ஜனவரி டுவெண்ட்டி டூ பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் இருக்குது, ஈஸியாக எலெக்ஷன் ஜெயிச்சிடலாம்,
சரி, அது வந்து இப்போ இன்றைக்கு இல்லை, ஒரு ஆறு மாதம் முன்னாடி, ஒரு வருஷம் முன்னாடியிலேருந்தே உங்களுக்கு இந்த இதெல்லாம் என்ன கருத்து கணிப்பெல்லாம் என்ன வந்தது, பாஜக கண்டிப்பாக வின் பண்ண போகிறதுன்னு. அப்போ வந்து இந்த பூஜை நாளெல்லாம் எதுவும் குறிக்காத சமயத்திலேயே இந்த நீங்கள் கோயிலை திறந்தாலும் திறக்காவிட்டாலும் பாஜக லீடில் இருந்து இருக்கிறது, பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று தானே கருத்து கணிப்புகள் சொல்லன. அதுக்கு போய் இதை செஞ்சு தான் அவங்களுக்கு வரணுன்றது இல்லையே. ஆமாவா இல்லையா? ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ஆறு சீட்டு கிடைக்கலாம், ஒரு ஹிந்துத்துவ வேவ் வரும்.
எப்படி அவங்க வந்து வின் பண்ண போகிறாங்க? இத்தனை நாளாக இந்த இவங்க சொல்லியா அன்றைக்கு வேவ் வந்தது. ஐயா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் வருடம் மக்கள் வந்து லட்சத்துக்கு மேலே மக்கள் இறந்தும் அங்கே போனாங்களே, யார் பாஜக சொல்லியா வேறு யாரா சொல்லியா வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் யார் கொண்டு போய் ஐம்பது பேர் இருந்தால் கூட போகிறோம், அப்போ ஐம்பது பேர் தான் உள்ளே போய் வச்சுட்டு வந்தாங்க. யார் சொல்லி போனாங்க? மக்களுடைய எழுச்சி, ராமன் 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 அப்படின்னு அவங்க போனது. அதனால் வந்து பாஜகவுடைய தூண்டுதலாலேயோ ஒன்றுத்தாலேயோ செய்யலை. ஆனால் இது அதனால் வந்து பாஜக வந்து அரசியல் ஏதாவது என்ன தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அப்படின்றது சொல்கிறத போல் வேறு மடமே வேறு கிடையாது. ஏன்னா இது இல்லாத காலத்திலேயே, இதை பற்றிய பேச்சு இல்லாத காலத்திலேயே உங்களுக்கு பாஜக லீடில் இருந்ததே தவிர, இதனால் வந்து பாஜக தனியாக வந்தால் கூட அது எக்ஸ்ட்ரா தானே தவிர எப்படியும் ஆட்சிக்கு வரப்போகிறது அப்படின்னு தான் எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்கிறது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.